குண்டூசி வாங்குவது முதல் விமானத்தில் பயணிப்பது வரை நுகர்வோர்கள் விதவிதமாய் ஏமாற்றப்படுகிறார்கள். ஆவின் பிரீமியம் ஐநூறு எம்எல் பால் பாக்கெட்டின் விலை என்ன தெரியுமா? கடையில் என்ன விலைக்கு வாங்குகிறோம்? ஒரு பொருளின் மீது குறிக்கப்பட்டிருக்கும் அதிகபட்ச விலைக்கு மேல் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது. இது பொருட்கள் மற்றும் எடை அளவுகள் சட்டப்பிரிவின் கீழ் குற்றமாகும். பால், குளிர்பானங்கள் ஆகியவற்றை குளிரூட்டுவதால் விலை அதிகமாக வைத்து விற்பதாக கடைக்காரர்கள் காரணம் சொல்கிறார்கள். இவ்வாறு செய்வது குற்றமாகும். சில்லறை விற்பனை விலைக்கு மேல் ஸ்டிக்கர் ஒட்டி பொருளின் விலையை அதிகமாக விற்பதும் குற்றமாகும். ஆவின் பிரீமியம் ஐநூறு எம்எல் பால் கடையில் ரூபாய் இருபத்தஞ்சுக்கு பெரும்பாலும் விற்கிறார்கள். பால் பாக்கெட்டில் ரூபாய் இருபத்தி நாலு என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அரை லிட்டர் பாக்கெட்டுக்கு ரூபாய் ஒன்று கூடுதலாக விற்கிறார்கள். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபது படி ஒரு நாளைக்கு நாற்பது லட்சம் லிட்டர் பால் விற்கப்படுகிறது. கூடுதல் லாபம் யாருக்கு போய் சேர்கிறது? தவறை தட்டி கேட்க தவறுவதால் ஏமாற்றப்படுவது வாடிக்கையாகிறது. தொழிலாளர் நலத்துறையின் ஆணையருக்கு அல்லது மாவட்ட ஆட்சியருக்கு இது குறித்து புகார் அளிக்கலாம்.